இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் தேதி ஸ்டார் விஜய் டிவியில் துவங்கப்பட்ட ரியாலிட்டி ஷோதான் பிக்பாஸ். அது முதல் ஒவ்வொரு வருடமும் செப்டம்பரில் பிக்பாஸ் தொடங்கி நூறு முதல் நூற்று ஐந்து நாட்கள் என்ற கணக்கில் ஜனவரியில் முடிவடையும். சீசன் ஒன்று முதல் ஏழு வரை உலக நாயகன் நடிகர் கமலஹாசன் தொகுத்து வழங்கினார். அதன்பின் சீசன்கள் எட்டு மற்றும் ஒன்பதை நடிகர் விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கியுள்ளார். பதினாறு போட்டியாளர்கள் பிக்பாஸ் வீட்டுக்குள் அனுப்பப்படுவார்கள். நூறு நாட்கள் அனைவரும் வெளியுலகத்துடன் கனெக்ட் ஆகாமல் மொபைல், இன்டர்நெட் என்ற எவ்வித வசதியும் இன்றி அந்த வீட்டுக்குள் இருக்க வேண்டும். வாரந்தோறும் மக்கள் போடும் ஓட்டுகளின் எண்ணிக்கை அடிப்படையிலேயே ஒருவர் எலிமினேட் செய்யப்பட்டு வெளியேற்றப்படுவார். இறுதியில் நூறாவது நாளில் வீட்டுக்குள் இருக்கும் ஃபினாலே கண்டஸ்டன்ட்களில் இருந்து மக்களின் ஓட்டு கணக்கெடுப்பின் மூலம் முன்னணியில் வந்த ஒருவர் வெற்றியாளராய் அறிவிக்கப்படுவார். இந்த பிக்பாஸ் கேம் துவங்கப்பட்டதும் முதல் சீசனில் முதல் ஆளாக வீட்டுக்குள் சென்ற போட்டியாளர் யார் தெரியுமா? ஓநாயும் ஆட்டுக்குட்டியும், மாநகரம் போன்ற படங்களில் நடித்த நடிகர் ஸ்ரீதாங்க. முதன்முதலாக வீட்டை விட்டு வெளியேறியவரும் இவர்தாங்க. வீட்டுக்குள் சென்ற அடுத்த நாளே இருக்க பிடிக்காமல் தானாகவே பிக்பாஸிடம் அனுமதி பெற்று வெளியேறினார். இந்த பிக்பாஸ் நிகழ்ச்சியானது ஒன்பது வருடங்களாக நடத்தப்படுகிறது. தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒன்பதாவது சீசனை தொட்டுள்ளது. ஒவ்வொரு சீசனிலும் வெற்றி பெற்றவர்களின் பெயர்களை காண்போம். ஒன்றாவது சீசனில் நடிகர் ஆரவ், இரண்டாவதில் நடிகை ரித்விகா, மூன்றாவதில் மலேசியாவைச் சேர்ந்த பாடகர் முகின், நான்காவதில் நடிகர் ஆரி அர்ஜூன், ஐந்தாவதில் சின்னத்திரை நடிகர் ராஜு, ஆறாவதில் சின்னத்திரை நடிகர் அசிம், ஏழாவதில் வி ஜே அர்ச்சனா, எட்டாவதில் பேச்சாளர் முத்துக்குமரன். தற்போது ஒன்பதாவது சீசனில் சின்னத்திரை நடிகை திவ்யா கணேசன் ஆகியோர் பிக்பாஸ் டைட்டிலை வின் பண்ணி இருக்காங்க. இதில் தமிழ் பிக்பாஸ் வரலாற்றில் முதன்முதலாக ரன்னரை விட எழுபது சதவிகிதம் கூடுதலான ஓட்டை வாங்கி வெற்றி பெற்ற முதல் போட்டியாளர் யார்னு தெரியுமா? அது வேற யாருமில்லங்க, பிக்பாஸ் ஃபோரோட டைட்டில் வின்னர் நடிகர் ஆரி அர்ஜுன் தாங்க. அடுத்து பிக்பாஸ் ஆரோட டைட்டிலை தட்டி சென்ற வி ஜே அர்ச்சனா தாங்க இந்திய பிக்பாசுகளில் முதன்முறையாக வைல்டு கண்டஸ்டன்டா வந்து வெற்றி பெற்றவங்க. இந்த இரு சாதனைகளையும் முறியடித்து இந்திய பிக்பாஸ் ஷோக்களிலேயே மாபெரும் ஒரு சாதனையை ஒருத்தர் பண்ணியிருக்காருங்க. அவர் யாருன்னு கெஸ் பண்ணிட்டீங்களா? ஆமாங்க, உங்க கெஸ் கரெக்ட் தான். நம்ம பாக்கியலட்சுமி மருமகள் திவ்யா கணேசன் தாங்க அவர். பிக்பாஸ் நயன் டைட்டில் வின்னரான இவர் இந்திய மொழிகளில் உள்ள அனைத்து பிக்பாஸிலும் வெற்றி பெற்ற போட்டியாளர்களில் ரன்னரை விட எண்பது சதவிகித ஓட்டுகளை கூடுதலாக பெற்று பிரம்மாண்ட வெற்றி பெற்றுள்ளார். பிக்பாஸ் நான்கில் வெற்றி பெற்ற நடிகர் ஆரி அர்ஜூனை விட நடிகை திவ்யா கணேசன் வாங்கிய ஓட்டுக்கள் தாங்க அதிகம்.
அது மட்டுமல்லேங்க, அனைத்து மொழிகளிலும் வைல்டு கண்டஸ்டண்டா வந்து வெற்றி பெற்ற முதல் போட்டியாளர் பிக்பாஸ் சிக்ஸோட வின்னர் விஜே அர்ச்சனா என்பது நமக்கு ஏற்கனவே தெரியும். தற்போது வைல்டு கண்டஸ்டண்டா வந்து வெற்றி பெற்ற இரண்டாவது போட்டியாளர் நம்ம திவ்யா தாங்க. திவ்யா தமிழ் மக்களின் ஏகோபித்த ஆதரவை பெற்று மாபெரும் சாதனையை பண்ணி வெற்றி பெற்றுள்ளார். கண்டிப்பாக நாம் திவ்யாவின் நேர்மைக்கும் தைரியத்திற்கும் வாழ்த்து சொல்லியே ஆக வேண்டும். இவரை பார்க்கும் பெண்கள் தடைகளை கண்டு துவண்டுவிடாமல் அவைகளை நேர் நின்று தகர்த்து தைரியத்துடன் வெற்றி பெற வேண்டும். மிஸ் திவ்யா கணேசன் அவர்கள் இன்னும் பல வெற்றி பெற்று மென்மேலும் முன்னேற PRAKSHAM channel சார்பாக வாழ்த்துகிறோம்.